AMITHSHA மகனிடம் கதறிய சபரீசன், எங்களை காப்பாற்றுங்க ப்ளீஸ். டெல்லியில் நடந்த ரகசிய சந்திப்பு. டாஸ்மாக் நிறுவனத்தில் சுமார் ஆயிரம் கோடி ஊழல் நடந்துள்ளது என அமலாக்கத்துறை அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளது. ஒட்டுமொத்த தமிழகத்தையும் உலுக்கியுள்ள நிலையில் இந்த ஊழலில் தொடர்புடையவர்கள் தங்களை காப்பாற்றிக் கொள்ள பல்வேறு வகையில் முயற்சி செய்து வருகிறார்கள். குறிப்பாக ஒவ்வொருவராக டெல்லிக்கு படையெடுத்து வரும் நிலையில் இவர்களின் டெல்லி ரகசிய பயணம் மற்றும் ரகசிய சந்திப்பு என அனைத்தும் கசிந்து வருகிறது. இந்த நிலையில் சமீபத்தில் டாஸ்மாக் நிறுவனங்களில் நடந்த அமலாக்கத்துறை சோதனைக்கு பின்பு இதில் தொடர்புடைய அமைச்சர் செந்தில் பாலாஜி இரவோடு இரவாக டெல்லி சென்று அடுத்த நாள் அதிகாலை தமிழகம் திரும்பினார். அதேபோன்று தமிழக சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி டெல்லி சென்றார். அவரைத் தொடர்ந்து இதில் யாருமே எதிர்பார்க்காத விதமாக முதல்வர் மு க ஸ்டாலின் மருமகனும் நிழல் முதல்வர் என்று அழைக்கப்படும் சபரீசன் சுமார் நான்கு நாட்களாக டெல்லியில் முகாமிட்டுள்ளார். சபரீசன் ஒரு சட்டமன்ற உறுப்பினர் இல்லை, நாடாளுமன்ற உறுப்பினர் இல்லை, ஏன் திமுகவில் எந்த ஒரு பொறுப்பிலும் இல்லை. அப்படி இருக்கையில் டெல்லியில் திமுக நாடாளுமன்ற உறுப்பினர்களுடன் சந்தித்த புகைப்படம் வெளியாகியுள்ளது. அது மட்டுமின்றி டெல்லியில் அதுவும் அமலாக்கத்துறை சோதனை மேற்கொண்ட பின்பு சுமார் நான்கு நாட்களுக்கு மேலாக சபரீசன் டெல்லியில் முகாமிட்டுள்ளதற்கு என்ன காரணம் என்கின்ற தகவலும் வெளியாகியுள்ளது. அதாவது டாஸ்மாக் நிறுவனங்கள் மற்றும் மதுபான ஆலைகளில் அமலாக்கத்துறை சோதனை மேற்கொண்டதன் முக்கிய நோக்கமே திமுகவின் முதல் குடும்பத்தை குறிவைத்துதான் என கூறப்படுகிறது. காரணம், சமீபத்தில் நடந்த மூன்று முக்கிய மதுபான ஆலையில் நடந்த சோதனையில் ஒரு மதுபான ஆலை திமுக முதல் குடும்பத்தின் பினாமி ஆலைதான் என்றும் கூறப்படுகிறது. அந்த வகையில் டாஸ்மாக் தொடர்பான இடங்களில் நடைபெற்ற அதிரடி சோதனையில் திமுகவின் முதல் குடும்பத்திற்கு இந்த மெகா ஊழலில் தொடர்பு இருக்கிறது என்கிற ஆதாரம் அமலாக்கத்துறை அதிகாரிகள் கையில் சிக்கியுள்ளதாகவும், மேலும் திமுகவின் முதல் குடும்பத்துடன் நேரடியாக இந்த ஊழலில் சிக்கியுள்ள அதிகாரிகள் தொடர்பில் இருந்ததையும் அமலாக்கத்துறை அதிகாரிகள் கண்டுபிடித்துள்ளதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் திமுக முதல் குடும்பம் தப்பிக்கவே முடியாத வகையில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் கையில் பல ஆவணங்கள் சிக்கியுள்ள நிலையில் இதில் திமுக அமைச்சராக இருக்கும் செந்தில் பாலாஜி சிக்கினால் முதல் குடும்பத்தை போட்டு கொடுக்க மாட்டார். ஆனால் இதில் தற்பொழுது முதல் குடும்பத்துடன் தொடர்பில் இருந்து டாஸ்மாக் நிறுவன உயர் அதிகாரிகள் சிக்கியுள்ளது திமுக முதல் குடும்பத்தை கடும் பீதியில் ஆழ்த்தியுள்ளது. இதனைத் தொடர்ந்து நேரடியாக பாஜகவிடம் சரண்டராகும் விதத்தில் செந்தில் பாலாஜி, ரகுபதி என திமுக அமைச்சர்கள் டெல்லிக்கு படையெடுத்து அங்கே முக்கிய புள்ளிகளை ரகசியமாக சந்தித்ததாகவும், ஆனால் இவர்கள் சந்திப்பு எல்லாமே தோல்வியில் முடிந்ததாக கூறப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து நேரடியாக முதல் குடும்ப உறுப்பினரான சபரீசனே டெல்லி சென்று அங்கே சமரச பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வருவதாக டெல்லி வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இதில் சபரீசன் டெல்லி சென்ற விஷயத்தில் எந்த முன்னேற்றமும் இல்லாததால் சுமார் நான்கு நாட்களுக்கு மேல் டெல்லியில் முகாமிட்டுள்ள சபரீசன் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா மகன் ஜெய்ஷாவை ரகசியமாக சந்தித்ததாக கூறப்படுகிறது. முதலில் சென்னையில் நடக்கும் I P L தொடர்பாக சந்திக்க வேண்டும் என அப்பாயின்மெண்ட் வாங்கி ஜெய்ஷாவை சந்தித்த சபரீசன் மெல்ல டாஸ்மாக் ஊழல் மற்றும் அமலாக்கத்துறை சோதனை குறித்து பேச்சை எடுத்தபோது, இதெல்லாம் என்னிடம் ஏன் பேசுறீங்க, வேற ஏதாவது பேச வேண்டுமா என டாஸ்மாக் விவகாரம் குறித்து காதில் கூட கேட்க விரும்பவில்லையாம் ஜெய்ஷா. இதனால் சபரீசன் டெல்லி பயணமும் தோல்வியில் முடிந்தது என்கிறது டெல்லி வட்டாரங்கள்.
உங்கள் Dinaseval.